கோவை கேபிஆர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற பயிற்சி வகுப்புகள் கோவை அரசூர் பகுதியில் உள்ள கேபிஆர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஆறு சுடர் அமைப்பின் சார்பாக மூன்று நாட்கள் நடைபெறும் மனிதனின் நுண்ணறிவு குறித்த பயிற்சி பட்டறை வகுப்புகளின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது ஆறு சுடர் என்ற அமைப்பின் சார்பாக தொடர்ந்து மூன்று நாட்கள் மனிதனின் நுண்ணறிவு குறித்த பயிற்சி பட்டறை வகுப்புகள் கோவை அரசூர் பகுதியில் உள்ள கேபிஆர் கலை அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி கல்லூரியில் இன்று துவங்கியது இப்பயிற்சி வகுப்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர் இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் கீதா மனித நுண்ணறிவு குறித்த ஆய்வு புத்தகத்தினை வெளியிட்டார் இதில் ஆறு சுடர் அமைப்பின் நிறுவனரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ஆஷிகா நேதாஜி இணை இயக்குநர்கள் வெங்கட் கார்த்திக் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோவையின் புதிய அடையாளம் பிரைன் ஜிபிடி டி எனும் மனித நுண்ணறிவு குறித்த ஆய்வுகள் குறித்து விளக்க உரையாற்றப்பட்டது தொடர்ந்து கோவையில் புதிதாக உருவாகி வரும் ஒரு புத்துணர்வான ஆறு இயக்கம் தற்போது கல்வித்துறையின் கவனத்தை ஈர்த்துள்ளதாகவும் இந்த மாற்றத்தை வழிநடத்துவது இந்தியாவின் முதல் மனித நுண்ணறிவு ஆலோசனை நிறுவனமான ஆறுச்சுடர் எனவும் அது நிறுவனரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ஆஷிகா நேதாஜி மாணவ மாணவியர்கள் மத்தியில் தெரிவித்தார் மேலும் இந்த நிறுவனம் மூலமாக கோவையில் உள்ள பல்வேறு கல்லூரிகளில் இத்தகைய கருத்தரங்குகளை நடத்த உள்ளதாக கூறினார் மேலும் நாம் ஏற்கனவே ஏஐ தொழில்நுட்பத்தின் திறன்களை கற்றுக்கொண்டு வருகின்றோம் ஆனால் மனித மூளை எப்படி முடிவெடுக்கிறது உணர்ச்சி மேலாண்மை எப்படி நடக்கிறது சிந்தனை எப்படி உருவாகிறது என்பதை கற்றுக்கொடுப்பதே கொடுப்பதே ஆறுச்சுடர் அமைப்பின் குறிக்கோள் என்றார் இந்த நிகழ்ச்சியில் கல்வி தொழில்நுட்பம் மற்றும் நிறுவன தலைவர்கள் என பல்வேறு துறைகளில் இருந்து முக்கிய விருந்தினர்கள் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது ஸோ ஆஷிகா ஹியோ ஃபவுண்டர் ஆஃப் ஆரோஜிடு நாங்கள் ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் லேப்ஸ் அப்படி ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் ஒர்க் ஷாப் மனித நுண்ணறிவுக்கு தேவையான என்ன மாதிரியான ஆக்டிவிட்டீஸை வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்காலர்ஸ்க்கு ஸ்கூல் பசங்களுக்கு ஜென்சி முக்கியமா இப்ப இருக்க ஜென்ரேஷன் எப்படி எல்லாம் கத்து கொடுக்கலாம் ஒரு ரிசர்ச் பண்ணி ஒரு சயின்ஸ் பேக் பண்ணியிருக்கோம் பண்ணிருக்கும் இட் இல் பி வெரி யூஸ்ஃபுல் ஃபார் ஆல் தி ஸ்டுடென்ட் அவங்க எல்லாமே வந்து ஒரு பேலன்சிங் ஏஐ இந்த கரண்ட் ஜென்ரேஷன்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸா மேனேஜ் பண்ணி எப்படி வந்து அவங்களோட ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு வர போறாங்க அப்படிங்கிறதுக்கான ஃபுல் கட்டமைப்புமே நாங்க அமைச்சிருக்கோம் இந்த நெக்ஸ்ட் த்ரீ டேஸ் இந்த கேபிஆர் காலேஜ்ல வந்து நாங்க டிஃப்ரெண்ட் காலேஜிஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கொண்டு வந்து அவங்க எல்லாருக்குமே இதுக்கான ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் கொடுக்க போறோம் ஹவு தேர் டுவேட் ஹவுன் ஆக்டிவேட் ஹவு தே கேன் தேட் ப்ரெய்ன் எவ்ரி திங் கம்ப்ளீட் பேக்கேஜா நாங்கள் கொடுக்க போறோம் அதிங்ஸ் டீம் வில் ஆல்சோ ஜாயின் ஸோ எங்களோட நெக்ஸ்ட் மோட்டோ என்ன அப்படின்னு சொன்னா நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படிங்க ஒரு பெரிய இயக்கத்தை வந்து பெரிய ஆய்வகத்தை வந்து இந்தியா கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் ஸோ அதுக்கான திங்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு ஸோ நியூரோ பிளாஸ்டிசிட்டி ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் பேஸ்ட் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே வந்து ஸ்கூல்ஸ் காலேஜஸ் இந்தியாவில் இருக்க எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நெக்ஸ்ட் கோல் வெரி சூன் மெனி காலேஜஸ் அக்ராஸ் தமிழ்நாடு அண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா ஸோ தட் இஸ் வாட் என்ன அப்படின்னு we are trying to launch uh, um, uh, NAC and NBA credits oda vandu next level uh, la